வணக்கம் White Lotus நண்பர்களே. டிஎன்பிஎஸ்சி படிக்கும் நண்பர்களுக்கு உதவும் வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு ஒரு டாபிக் ரத்தம். ரத்தம் என்பது திரவ அல்லது பாய்ம இணைப்பு திசு அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ரத்தத்தில் இரண்டு பகுதிகள் வந்து காணப்படும். ஒன்று பிளாஸ்மா, இன்னொன்று இரத்த செல்கள். பிளாஸ்மா அப்படின்னு எடுத்துட்டோம்னா ரத்தத்தில் வந்து ஐம்பத்தைந்து சதவீதம் வந்து காணப்படும். இதில் குளோபுலின், ஃபைப்ரினோஜின், ஆல்புமின் அப்படின்னு மூணு பொருட்கள் வந்து காணப்படும். இதில் குளோபுலின் என்பது நோய் எதிர்ப்பாற்றலுக்கு உதவும். ஃபைப்ரினோஜன் என்பது இரத்த உறைதலுக்கு உதவும். ஆல்புமின் என்பது நீர் சமநிலைக்கு உதவும், சரிங்களா? அப்புறம் இரண்டாவதாக இருக்க பார்க்க போகிறது இரத்த செல்கள். இரத்த செல்கள்னு எடுத்துட்டோம்னா ரத்தத்தில் நாற்பத்தைந்து சதவீதம் வந்து காணப்படும். இந்த ரத்தம் இரத்த செல்கள்னு எடுத்துட்டோம்னா மூன்று வகைப்படும். இரத்த சிவப்பணுக்கள் ஆர்பிசி ஆர் எரித்ரோசைட்னு சொல்லுவாங்க. இரத்த வெள்ளை அணுக்கள் டபிள்யூபிசி ஆர் லியூகோசைட்னு சொல்லுவாங்க. இரத்த தட்டுகள் அல்லது த்ராம்போசைட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி அன்பான அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் ஒரு ஹாப்பியான குட் நியூஸ். சின்ன குழந்தைங்க முதல் வயதான பாட்டி வரைக்கும் இப்போது அனைத்து பெண்களுக்கும் ஆண்ட்ராய்டு ஃபோன் யூஸ் பண்ண தெரியும். ஸோ இல்லத்தரசிகளே, உங்கள் ஆண்ட்ராய்டு ஃபோனை எடுங்க, buymote E-Shopping அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணி உங்கள் பர்சனல் டீட்டெயில்ஸை ப்ரொஃபைலில் அப்டேட் பண்ணுங்கள். That's all. இந்த அப்ளிகேஷனில் நீங்கள் கிச்சனு கிச்சனில் ஹேப்பியாக சமைக்கிறதுக்கு தேவையான ஏ டு Z அனைத்து பொருட்களும் இந்த மொபைல் அப்ளிகேஷனில் இருக்குது. உங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ சர்ச் ஆப்ஷனில் போயிட்டு சர்ச் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லைனா அப்ளிகேஷன் டாப்பில் த்ரீ லைன் இருக்கும், அதை டச் பண்ணி shop by category option select பண்ணால் snacks, baby care, pooja care அப்படின்னு நிறையா கேட்டகிரி வரும். அதில் உங்களுக்கு தேவையான பொருளை ஆர்டர் பண்ணி ஹாப்பியாக இருங்க. ஆன்லைனில் ஆர்டர் பண்ணால் பொருள் தரமாக இருக்குமா, டேமேஜ் இருக்குமான்னு நீங்கள் பயப்பட தேவையில்லை. buymote buymote E-Shopping பொருள் தரமாக இருக்கும். செம்ம ஃபாஸ்ட்டாக உங்கள் வீட்டுக்கே டெலிவரி வந்துடும். ஓகே, இப்போ வாங்க மறுபடியும் டாப்பிக்கை பார்க்கலாம். இரத்த சிவப்பணுக்கள் ஆர் எரித்ரோசைட் மனித உடலில் அதிக அளவில் காணப்படக்கூடிய ரத் இரத்த செல்கள். இவை வந்து எலும்பு மஞ்சளிலிருந்து உருவாகுது. சுவாச நிறமியான ஹீமோகுளோபின் வந்து இரத்த சிவப்பணுக்களில் தான் வந்து காணப்படும்.
ரத்தத்துக்கு சிவப்பு நிறத்தை கொடுக்கக்கூடியதும் இந்த ஹீமோகுளோபின் தான். இது வந்து தட்டு வடிவத்தில் வந்து காணப்படும்னு சொல்கிறாங்க. இந்த ஆர்பிசியோட வாழ்நாள் எப்படின்னு எடுத்துட்டோம்னா நூற்றி இருபது நாட்கள், அதாவது நாலு மாதம். இது வந்து ஆக்சிஜனை நுரையீரலிருந்து திசுக்களுக்கு கடத்துவது கடத்துவதில் வந்து பங்கேற்குது. ஓகே, அதுக்கு அடுத்தது இரத்த வெள்ளை அணுக்கள். இரத்த வெள்ளை அணுக்கள் வந்து நிறமற்றவை, உட்கரு வந்து காணப்படும். இது வந்து எலும்பு மஞ்சை, மண்ணீரல், தைமஸ், நிணநீர் முடிச்சு போன்றவற்றில் வந்து காணப்படுது. இவை வந்து அமீபா போன்று நகரக்கூடியதுன்னு சொல்கிறாங்க. இந்த இரத்த வெள்ளை அணுக்கள் வந்து ஐந்து வகை வகையான செல்கள் வந்து காணப்படும். ஒன்று neutrophil, eosinophil, basophil, lymphocyte, monocyte. இதில் இந்த இரத்த வெள்ளையணுக்களை வந்து இரண்டு வகையாக வந்து பிரிக்கலாம். ஒன்று துகள்கள் உடைய செல்கள், இன்னொன்று துகள்கள் அற்ற செல்கள். துகள்கள் உடைய செல்கள்னு எடுத்துட்டோம்னா மூணு வகை இருக்குது: நியூட்ரோஃபில், ஈசினோஃபில், பேசோஃபில். நியூட்ரோஃபில் வந்து அளவில் வந்து பெருசாக இருக்கும். அதோட உட்கரு வந்து ஏ ரெண்டு டு ஏழு கதுப்பு இருக்கும். மொத்த வெள்ளை அணுக்களில் அறுபது டு அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து காணப்படும். நோய் தொற்று மற்றும் வீக்கத்தின் போது இந்த நியூட்ரோஃபிலோட எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும். அதுக்கு அடுத்தது ஈசினோஃபில். இவற்றின் உட்கரு வந்து ரெண்டு கதுப்பு இருக்கும். மொத்த வெள்ளை அணுக்களில் ரெண்டு டு மூணு பர்சன்டேஜ் வந்து காணப்படும். உடம்புல ஒட்டுண்ணி தொற்று, ஒவ்வாமை தொற்று ஏற்படும் போது இவற்றின் எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும். அதுக்கு அடுத்தது பேசோஃபில். பேசோஃபில் வந்து ஒரே ஒரு கதுப்பை வந்து கொண்டிருக்கும். மொத்த வெள்ளை அணுக்களில் point five to ten percentage வந்து இந்த வகையை வந்து காணப்படும். வீக்கம் உண்டாகும் போது வேதிப்பொருட்களை வந்து வெளியேற்றும். இப்போது துகள்கள் அற்ற செல்கள். துகள்கள் அற்ற செல்கள்னு எடுத்துட்டோம்னா லிம்போசைட், மோனோசைட். லிம்போசைட்னு எடுத்துட்டோம்னா மொத்த வெள்ளை அணுக்களில் twenty to twenty five percentage இது வந்து காணப்படும். வைரஸ் மற்றும் பாக்டீரியா நோய் தொற்றும் போது எதிர்ப்பு பொருளை வந்து உருவாக்குவது லிம்போசைட். அதுக்கு அடுத்தது மோனோசைட். மோனோசைட்டை வந்து லியூ லியூகோசைட்லேயே, அதாவது டபிள்யூபிசிலேயே வந்து மிகப்பெரிய செல்கள் எது அப்படின்னு கேட்டால் இந்த மோனோசைட்டு தான். இது வந்து அமீபாய்டு வடிவம் வந்து கொண்டது. மொத்த வெள்ளை அணுக்களில் அஞ்சு டு ஆறு பர்சன்டேஜ் வந்து காணப்படும். இது வந்து விழுங்கு செல்கள் ஆதலால் பாக்டீரியாவை வந்து விழுங்கும், அதாவது பாக்டீரியா ஃபேஜ்னு சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி. அதுக்கு அடுத்தது இரத்த தட்டுகள் அல்லது த்ராம்போசைட். இவை வந்து அளவில் வந்து சிறியவை. இவற்றில் வந்து உட்கரு வந்து இல்லை. ஒரு கன மில்லிமீட்டர் ரத்தத்தில் ரெண்டரை லட்சம் டு நாலு லட்சம் வரைக்கும் இரத்த தட்டுகள் வந்து காணப்படும். இவற்றின் வாழ்நாட்கள்னு எடுத்துட்டோம்னா எட்டு டு பத்து நாட்கள். இரத்தம் உறைதல் வந்து முக்கிய பங்கு வகிக்கிறது. காயம் ஏற்படும் பொழுது இரத்தம் உறைதலை ஏற்படுத்தி இரத்தப்போக்கை வந்து தடுக்குது.
இப்போ ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன், ஆர்பிசின்னு சொல்லக்கூடிய இரத்த வெள்ளையணுக்கள் எண்ணிக்கை குறைஞ்சா அமீபியா, இரத்த வே மன்னிக்கணும் இரத்த இரத்த சிவப்பணுக்கள் எண்ணிக்கை வந்து குறைஞ்சா அனீமியா, இரத்த சிவப்பணுக்கள் அதிகமானுச்சு அப்படின்னு சொன்னால் பாலிசைத்தீமியா அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது பிளட் கேன்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. லியூகோசைட்ஸ் சைட்டோசிஸ் ஆர் லுக்கீமியா அப்படின்னா இரத்த வெள்ளையணுக்களோட எண்ணிக்கை வந்து அதிகரிக்கிறது. இரத்த வெள்ளையணுக்களோட எண்ணிக்கை குறைஞ்சா லியூகோபீனியா அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது ஹெச்ஐவி அந்த நோய் வந்து உருவாகும். த்ராம்போசைட்டோபீனியா அப்படின்னா இரத்த தட்டுகளோட எண்ணிக்கை வந்து குறையிறது, அதாவது டெங்கு காய்ச்சல் வந்து உருவாகும். That's all. Thank you my T T N P S C நண்பர்களுக்கு நன்றி.